அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இயற்கையான இதமான அழகிய காற்று வீசுகின்ற ஒரு பிரதேசத்திலே இருந்து நான் பேசுகின்றேன். உண்மையிலேயே அல்லாஹ் தாலா மனிதர்களுக்கு கோடிக்கணக்கான நியாமத்துக்களை தந்திருக்கின்றான். தன்னுடைய நியாமத்துக்களை மனிதர்கள் மட்டிட முடியாது என்ற கருத்தை அல்லாஹ் தாலா கூறுகின்றான். எண்ணிவிட முடியாது என்று சொல்லவில்லை, மட்டிட முடியாது என்ற கருத்தை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுவதை உலமாக்களுடைய விரிவுரையிலே நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வகையிலே இந்த காற்று என்பதும் ஒரு அற்புதமான அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பெருமதியான ஒரு நியாமத்தாக அருட்கொடையாக இருக்கின்றது என்பதனை நாங்கள் சிந்திக்க வேண்டும். சிந்தனையை தந்திருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். பார்வையை தந்திருக்கின்றோம், கேள்வியை தந்திருக்கின்றோம், சிந்தனையை தந்திருக்கின்றோம். ஆகிய நியாமத்துக்களை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே மடக்கி மடக்கி குறிப்பிடுவதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையிலே இந்த காற்று என்பதும் மிகப்பெரிய நியாமத்து. காற்று பல வகையான அமைப்பிலே இருக்கின்றது. இது வீசுகின்ற காற்றுக்குள்ளிருந்து உங்களுடன் நான் கதைக்கின்றேன். இது வீசுகின்ற ஒரு காற்று. நான் உட்கார்ந்திருக்கின்ற அந்த பிரதேசத்திலே சற்று வேகமாக இந்த காற்று வீசுகின்றது. ஆனால் உடலுக்கும் உள்ளத்துக்கும் இதமாக இருக்கின்றது. ஆற்றங்கரை ஓரமாக எம்மை தழுவிச் செல்லுகின்ற ஒரு காற்று லொகேஷனிலே இருந்துதான் இந்த பதிவை நான் செய்கின்றேன். இந்த வீசுகின்ற காற்றை தவிர பூமியை சூழ, அதாவது ஒரு வெளியிலே, அண்ட வெளியிலே அல்லாஹ் தாலா இந்த பூமியை உண்டாக்கி வைத்திருக்கின்றான். அறிவியல் ரீதியாக நாங்கள் பார்த்தால், விளங்கினால், சிந்தித்தால், ஆய்ந்து சிந்தித்தால் அதை விளங்கக்கூடியதாக இருக்கும். இந்த அண்ட வெளியிலே இருக்கின்ற பூமியை சூழ இந்த காற்று மண்டலத்தை உண்டாக்கி வைத்திருக்கிறார். காற்று மண்டலத்தை உண்டாக்கி வைத்திருக்கிறார். உதாரணமாக ஒரு மனிதன் விமானத்திலே பயணம் செய்கின்ற பொழுது கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரம் அடி உயரத்துக்கு அவன் ஆகாயத்திலே இருப்பான். அந்த நேரத்திலே பூமியை சூழ அல்லாஹு தாலா உண்டாக்கி இருக்கின்ற இந்த காற்றினுடைய அடர்த்தி, இந்த காற்றினுடைய செறிவு குறைவாக இருக்கும் என்பதனால் செயற்கையான முறையிலே, ஆர்டிபிஷியலான முறையிலே தனியான இயந்திரங்களை பயன்படுத்தி விமானத்துக்குள் இருக்கின்ற பிரயாணி.
இந்த காற்று வழங்கப்படுகின்றது. குறிப்பாக காட்டிலே இருக்கின்ற உயிர் வாழ்க்கைக்கு அவசியமான, சுவாசத்துக்கு அவசியமான ஒரு ஆக்சிஜன் என்று சொல்லுவார்கள். அந்த ஆக்சிஜன் வழங்கப்படுகின்றது. அவ்வளவு பெறுமதியானதுதான் அல்லாஹ் தாலா மனிதர்களுக்கு ஏனைய பிராணிகளுக்கு தந்திருக்கின்ற இந்த காற்று என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், விளங்கி கொள்ள வேண்டும். அல்லாஹ் தந்திருக்கின்ற இத்தகைய ஞாபகங்களை அருட்கொடை அதனுடைய நெருக்கத்துடன் எங்களுடைய மௌத்தை, எங்களுடைய மரணத்தை நாங்கள் உண்டாக்கி கொள்ளலாம். இறுதியாக சுவனத்தை அடையலாம் என்பதனை நாங்கள் புரிந்து செயல்பட முயற்சிக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.